அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தம் மாற்றம் நடந்துள்ளதாக பிரதமர் modi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடந்த முதலீட்டார் உச்சி மாநாட்டில் பிரதமர் modi பேசியதாவது: உலகில் உள்ள ஒவ்வொரு நிபுணர்களும் முதலீட்டாளர்களும் இந்தியாவை கண்டு மிகவும் வியப்படுகின்றனர். மிகப்பெரிய நெருக்கடியின் போதும் தொடர்ந்து வலுவாக செயல்படும் பொருளாதாரம் உலகிற்கு தேவைப்படுவதால் இந்தியாவில் பெரிய உற்பத்தி தளம் இருப்பது அவசியம். அதை சீர்குலைக்கக்கூடாது என்றார். அனைத்து துறையிலும் சீர்திருத்தம் மாற்றம் நடந்துள்ளதாகவும் ஜனநாயகம், மக்கள் தொகை ஆகியவற்றின் உண்மையான சக்தியை உலகிற்கு இந்தியா எடுத்துரைத்துள்ளதாகவும் கூறினார். இந்தியாவில் வளர்ச்சியை உருவாக்கும் வகையில் பாஜக அரசு செயல்படுவதன் மூலம் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா ஐந்தாவது பெரிய பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளது என்றார். சுதந்திரத்திற்கு பிறகு பிந்தைய அரசு நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கவில்லை என்றும், ஆனால் வளர்ச்சி மற்றும் பாரம்பரியம் இரண்டிற்கும் பாஜக அரசு முன்னுரிமை அளிப்பதாக கூறினார்.